அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய இந்த சிவாலயம் தஞ்சாவூர் மாவட்டம் ஆவூர் எனும் ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு பசுபதீஸ்வரர் திருக்கோயில் பற்றி தான் இன்றைய காணொலியில நாம பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இந்த தலமானது பஞ்ச பைரவ தலம் என்றும் பித்ரு தோஷம் நீக்கும் தலம் என்றும் அழைக்கப்படுகிறது. தேவார பாடல் பெற்ற திருத்தலமாக இத்தலம் விளங்குகின்றது. இங்குள்ள இறைவனின் பெயர் பசுபதீஸ்வரர். இவர் சுயம்பு மூர்த்தியாக நமக்கெல்லாம் அருள்பாலித்து வருகிறார். இறைவியின் பெயர் மங்களாம்பிகை, பங்கஜவல்லி என்று இரு நாமங்களில் இந்த தலத்தில் அம்மன் வீற்றிருக்கிறாள். ஸ்தல விருட்சமாக அரச மரம் உள்ளது. தீர்த்தமாக பிரம்ம தீர்த்தம், காமதேனு தீர்த்தம் அமைந்துள்ளன. இந்த தலத்தில் வழிபட்டோர் பிரம்மா, இந்திரன், சப்த ரிஷிகள், சூரியன், நவகிரகங்கள், தேவர்கள், வசிஷ்டர், மகாவிஷ்ணு, தசரதர், காமதேனு என்று பலர் வழிபட்ட ஒரு தலமாக இத்தலம் விளங்குகின்றது. புண்ணியர் பூதியர் பூதநாதர் புடைபடுவார் தம் மனத்தார் திங்கட்கண்ணிய ரெண்டென்று காதலாளர் கைத்தொழுது ஏத்த இருந்த ஊராம் விண்ணுயர் மாளிகை மாட வீதி விரை கமழ் சோலை சுலாவி எங்கும் பன்னியர் பாடலராத ஆவூர் பசுபதீச்சரம் பாடு நாவே என்று தன்னுடைய நாவிற்கே திருஞான சம்பந்தர் அழகுற கட்டளையிடுகிறார். இந்த தலமானது வசிஷ்ட முனிவரால் சாபம் பெற்ற காமதேனு பிரம்மன் கூறியபடியே இந்த பூலோகத்திற்கு வந்து இத்தல ஈசனை வழிபட்டு சாபம் நீங்க பெற்ற ஒரு தலமாக இத்தலம் விளங்குகின்றது. கோச்செங்கட் சோழன் கட்டிய மாடக் கோயில்களில் இந்த கோயிலும் ஒன்று. இந்த தலத்தில் இரண்டு அம்மன் சன்னதிகள் உள்ளன. தசரதர் என்பவர் புத்திர பேறு வேண்டி இந்த தலத்தில் வழிபட்டுள்ளார். அப்போது பூஜை செய்யும் போது சிவபெருமானுடன் அம்பாள் இருக்க வேண்டும் என்று நினைத்து ஸ்ரீ பங்கஜவல்லியை பிரதிஷ்டை செய்தார். அப்போது ஈசனுக்கு அபிஷேகம் செய்ய குளம் ஒன்றை வெட்டினார். அப்போது குளத்திலிருந்து ஸ்ரீ மங்களாம்பிகை கிடைத்தார். இந்த அம்மனுக்கு நெற்றிக்கண் உள்ளது ஒரு சிறப்பிற்குரிய விஷயமாகும். ஆகவே இந்த தலத்தில் மங்களாம்பிகையின் வழிபாடு என்பது ஒரு சிறப்பிற்குரிய வழிபாடாக உள்ளது. இந்த குளத்தில் கிடைத்த மங்களாம்பிகையை பிரதிஷ்டை செய்யும் போது ஹோமத்திலிருந்து பஞ்ச பைரவர்கள் வெளிப்பட்டுள்ளதாகவும் கூறுகின்றனர். இந்த தலமானது பஞ்ச பைரவ தலம் என்ற சிறப்பினையும் பெற்றுள்ளது. அதாவது அசிதாங்க பைரவர், குரு பைரவர், சண்ட பைரவர், கால பைரவர், உன்மத்த பைரவர் என்று ஐந்து பைரவர்களை கொண்ட ஒரு திருத்தலமாக இந்த தலமானது விளங்குகின்றது. இங்கு அஷ்டமி வழிபாடு சிறப்புற என்றும் நடைபெற்று வருகிறது. பஞ்ச பைரவரை நாம் வணங்கும் போது பித்ரு தோஷம் நீங்கும் என்பது நம்பிக்கையாக இருக்கின்றது. இந்த தலத்தில் தசரதர் தனக்கு புத்திரன் பிறக்க வேண்டும் என்று ஈசனை வழிபட்டுள்ளார். இந்த தலத்தில் வில்லேந்திய வேலவருடைய சந்நிதியானது இருக்கின்றது. அவர் இங்கு தனுசு சுப்பிரமணியராக நமக்கெல்லாம் அருள்பாலித்து வருகிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த தலத்திற்கு ஒரு தல வரலாறு இருக்கின்றது. ஒரு சமயம் ஆதிசேஷனுக்கும் வாயுவுக்கும் இடையே ஒரு போட்டி நடைபெற்றது. அதாவது யார் வலியவர் என்று ஒரு போட்டி நடைபெற்றது. ஆதிசேஷன் கையிலை மலையையே பற்றி கொண்டான். அவன் பற்றி கொண்டதும் அந்த மலையையே அசைக்க வாயுதேவன் தன்னால் இயன்றவரை பலத்த காற்றாக வீசினான். இந்த போட்டியை பார்த்த தேவர்கள் பயந்தனர். உடனே தேவர்களின் வேண்டுகோளை ஏற்று ஆதிசேஷன் தன்னுடைய பிடியை சற்று தளர்த்தவும் இதை பயன்படுத்தி கொண்ட வாயுதேவன் இரு சிகரங்களை பெயர்த்தெடுத்து ஒன்றை ஆவூரிலும் மற்றொன்றை திருநல்லூரிலும் வைத்ததாக தல புராணம் கூறுகின்றது. ஒரு சமயம் பார்வதி தேவி தவம் செய்ய இங்கு வந்துள்ளார். அப்போது இந்த தலம் வனமாக காட்சியளித்துள்ளது. அங்கு வந்த தேவர்கள் மரம் செடி கொடிகளாக மாறி பார்வதி தேவியை வழிபட்டுள்ளனர். பார்வதி தேவியின் தவத்தில் மகிழ்ந்த ஈசன் ஜடாமுடியுடன் பார்வதி தேவிக்கு காட்சியளித்ததால் இந்த தல ஈசனுக்கு கவர்தீஸ்வரர் என்ற ஒரு பெயரும் உண்டு. அதேபோல் காமதேனு வழிபட்டதால் இத்தல ஈசனுக்கு பசுபதீஸ்வரர் என்ற ஒரு திருநாமமும் உண்டு. ஆகவே பல்வேறு சிறப்புகளை பெற்ற இந்த திருத்தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய ஈசனையும் அம்பிகையையும் அஷ்ட பைரவர்களையும் வணங்கி நலம் பல பெறுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் நல்ல ஒரு காணொளியில் சந்திப்போம்.